Welcome to Mayura Creations. இப்போ பல வகை மரங்களை நம்ம எப்படி வீட்டில் வளர்க்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். இது பாருங்க, இது வந்து மாமரம். நான் வீட்டு முன்னால் கொஞ்சமாக தான் இடம் இருக்குது, ஒரு 5 அடி அளவு தான் இடம் இருக்கும். அது முன்னில் வச்சுருக்கேன். நமக்கு வீட்டு வழியில் இடம் இல்லாதவங்க வந்து நம்ம மாடியில் வச்சு வளர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு ஒரு 2 வருஷம் போனாலே இப்போல்லாம் காய் கொடுக்குற மாதிரி வெரைட்டி வச்சுருக்குறாங்க. அது மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்து நட்டு வச்சிட்டோம்னா நம்ம அப்படி வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி மரங்கள்லாம் நம்ம நட்டு வளர்க்கும் போது என்ன நமக்கு யூஸ்னா, இது வளரும் போது நமக்கு ஒரு பந்தல் மாதிரியும் கிடைக்கும். நம்ம கொடி வகைகள் வந்து பயிர் பண்ணும்போது இதில் அப்படியே நம்ம படர விட்டுக்கலாம். ப்ளஸ் இதில் வந்து நமக்கு இப்போ மாம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா கல் வச்சு பழுக்க வைக்கிறாங்க, அது வந்து குழந்தைகளுக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம மாடியிலேயே வளர்க்கும் போது நமக்கு வந்து இந்த ரசாயனம்லாம் கலக்காத பழமாக நம்மளுக்கு கிடைக்கும். இது போல் வந்து இப்போ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் உரம் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த மண்புழு உரமே நம்ம கொடுக்கலாம், அதுவே போதும். அது இல்லாமல் நம்ம வீட்டில் அந்த காய் கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி இதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னாவே போதும். ஓரளவுக்கு பெரிய பேக்காக வைங்க. பேக்கோ இல்லை பக்கெட்டோ ட்ரம்மோ எது வச்சோம்னாலும் பெருசாக வச்சு அதில் நம்ம மண் கலவையை நிரப்பி அதில் வந்து இந்த மரங்களை நம்ம நட்டு வச்சோம்னா போதும். இது மாமரம், அது பக்கத்துலேயே மாதுளை மரம் வச்சிருக்கிறேன். அது பக்கத்துல பாருங்க கொய்யா மரம் இருக்குது. இந்த கொய்யா மரம், மாதுளை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வருஷம் பூரா காய் கொடுக்குற செடி வகைகள். இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசா வரக்கு ரொம்ப நாள் ஆகும். அப்ப வந்து நம்ம வேற இது மாத்தி வச்சுக்கலாம். அந்த வாது வந்து பெருசாக ஆக நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கட் பண்ணி விட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு வந்து இது அதிகமா ரொம்ப பெருசா வளராது. இப்போ இந்த கொய்யா செடியெல்லாம் பாத்தீங்கன்னா 1 இயர் ஆகுது நாங்க வச்சு. எவ்வளவு பெருசு வந்திருக்கு பாருங்க. இது இன்னும் ஒரு 6 மாசத்துல காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இது எல்லாமே விதைகள் வந்து நான் விதைகளோ செடியோ வெளியே வாங்கிட்டு வர்ற பழத்துல இருந்து ஒரு பாதி பழத்தை எடுத்து போட்டு மூடி வச்சேன். இது வந்து சிகப்பு கலரு கொய்யா பழம். இது வந்து அதுல இருந்து வந்த செடி தான் இந்த செடி. நான் வெளியில வந்து செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து நடலை, அதுல இருந்து வந்தது தான் இந்த கொய்யா மரம். அதே போலவே தான் இந்த மாதுளை மரமும் நான் வெளியில வாங்கிட்டு வந்து பழத்துல வந்து சாப்பிட்டு அந்த மீதி வேஸ்ட் ஆகிற பழத்தை வந்து தூக்கி போட்டது தான். அதுல இருந்து வந்த செடி தான் இந்த மாதுளஞ்செடி. இது மாதிரி தான் நீங்க வெளியில இருந்து வாங்கிட்டு வர பழம் இந்த சிகப்பு கொய்யா பழம் தான் நாட்டு பழம். அது கிடைச்சதுன்னா அதுல இருந்து நீங்க செடி வர வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பழம் வந்து வெள்ளை பழம் வந்து ஹைபிரிட் வகையை சேர்ந்தது. அது வந்து அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட் இருக்காது. சிகப்பு பழம் ரொம்ப உங்களுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். அதுல இருந்து வந்து நீங்க எடுத்து இந்த கொய்யா மரம் வளர்த்துனீங்கன்னா அது ஒரு அரை பழத்தை கட் பண்ணி அதை அப்படியே மண்ணுல வச்சு ஊனி வச்சுட்டிங்கன்னா தண்ணி தெளிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா முளைச்சி வந்துடும். அப்புறம் நீங்கள் வந்து தனியாக எடுத்து உங்களுக்கு தொட்டிலையோ இல்லை கீழே வைக்கிறதுனாவோ எங்கே வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே நம்ம வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு 1.5 வருஷம் அல்லது 2 வருஷத்துல பலன் கொடுத்துரும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பூக்கிற பூ எல்லாமே கொட்டிரும். எல்லா செடிகளுக்குமே அது ஒரு 75% செடிகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பூக்கிற பூ எல்லாமே கொட்டிரும். அடுத்து பூக்கிறது தான் வந்து உங்களுக்கு நல்லா காய் பிடிக்கும். இதுக்கு வந்து நீங்க அப்பப்போ எல்லா செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரி தொழு உரம் வந்து அப்பப்போ மண்புழு உரம் கொடுத்தீங்கன்னா போதும். மண்புழு உரம் உங்களுக்கு எல்லா செடிகளுக்கும் கொடுக்கறதுக்கு சிரமமா இருந்ததுன்னா நம்ம ஒரு மண்புழு உரம் வந்து லிக்விடா எப்படி கொடுக்கறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். மண்புழு உரத்துல தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா அதை வச்சிருந்து அந்த தண்ணியை வந்து அப்பப்போ எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டு வந்தீங்கன்னாவே போதும். அதுவே நல்ல சத்து மிகுந்த ஒரு டானிக் மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நம்ம காய் கழுவுற தண்ணி இதெல்லாம் ஊற்றுனோம்னாவும் ரொம்ப நல்லா செடி வளரும். உங்களுக்கு வந்து மண் இறுகாம பார்த்துக்குங்க. மரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வச்சுட்டோம்னா மறுபடியும் அதை அறுவடை பண்றதோ இப்போ கீரைகளோ காய்களோ வந்து நம்ம எடுத்துட்டு மாற்றுவோம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே. ஆனால் மரங்கள் வந்து பர்மனண்ட்டாக இருக்கும். அதனால வந்து நீங்கள் மண் வந்து இறுகி போகாமல் பார்த்துக்குங்க. அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து மேலே அந்த மண் மரம் வச்சிருக்கிற மண்ணு மேலே வந்து நீங்கள் அப்பப்போ கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரி விதையை தூவி விட்டுட்டு அதை வந்து எடுத்தீங்கன்னாவே அதில் இருக்கிற சத்தே உங்களுக்கு நிறையா அந்த மரங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் அந்த தண்ணியும் காஞ்சு போகாமல் அப்படியே ஈரமாகவே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா மரங்கள் வந்து இன்னுமே நல்லா செழிப்பாக வளரும். இப்போ இந்த மாதுளை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எப்படி இது பண்ணணும்னு. ஒருத்தர் வந்து இந்த இலை சுருக்க நோய் வருது மாதுளையில அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நீங்கள் அந்த பஞ்சகாவியான்னு சொல்லி கடைகளில் கிடைக்கும், அது கிடைச்சதுன்னா வாங்கி தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இஞ்சி, பூண்டு, மிளகா அது மூணையும் வந்து அரைச்சு அந்த தண்ணியை அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிருந்துட்டு அதை தெளிச்சு விட்டோம்னாலும் இதுக்கு வந்து நல்லா கேட்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அந்த வெள்ளை கலர்ல பூச்சி வருது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பூச்சி வந்து நீங்க அப்படியே ப்ரஷ் வச்சு எடுத்து விட்டுட்டீங்கன்னா அது வந்து மறுபடியும் வராது. அந்த எந்த இடத்துல பூச்சி தாக்குதல் இருக்கோ அந்த இடத்துல தண்ணியை நல்லா பீச்சி அடிங்க. அந்த மாதிரி அடிக்கும்போது அந்த அந்த பூச்சிகள்லாம் விலகி போயிடும். செடி உங்களுக்கு நல்லா வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும்.